தமிழர் பகுதியான கிளிநொச்சியில பாரிய அளவான ஒரு கஞ்சா பதுங்கு குழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது மாத்திரம் இல்லாமல் இப்ப நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது நிச்சயமா இஷாரா செவ்வந்தியே கிடையாது என்று சொல்லி தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டு வருது. அது மாத்திரமில்லாமல் வெலிகம பிரதேச சபை தவிசாளரை சுட்டு கொன்ற அந்த சந்தேக நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய கைது நடவடிக்கை எப்படி என்று சொன்னா, இந்த படங்கள்ல எல்லாம் பாக்குற மாதிரியான ஒரு த்ரில்லிங்கான ஒரு கைது மாதிரி தான் அந்த கைது நடவடிக்கை நடந்திருக்குது. அவர் கைது செய்யப்பட்ட உடனே வந்து பல தகவல்களை சொல்லி இருக்கிறார். அப்படி அவர் எப்படி கைது செய்யப்பட்டவர் என்றதே ஒரு பெரிய சுவாரஸ்யமான ஒரு கதை தான். அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில விரிவா கதைக்க போறோம். இது மாத்திரம் இல்லாமல் இன்னும் சில செய்திகளை பற்றியும் இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் விரிவா கதைப்போம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவையா எங்களோட சேனலை பாக்குறீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகர். நாட்டுல இப்ப அடுத்தடுத்து நடக்கிற விஷயங்களை பாக்கல உண்மையில எவ்வளவு தூரம் பதற்றமாகுதுன்னு சொல்லி சொன்னால் இங்க இருக்கலாமா வேண்டாமா என்ற அளவுக்கு தான் பெரிய ஒரு நெருக்கடியான நிலைமை இருக்குது. காரணம், எல்லா இடமும் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் போத பொருள் போத பொருள் போத பொருள் அப்படி என்றா எல்லா இடமுமே போத பொருள் தான் இப்ப மலிஞ்சு போயிருக்குன்னு சொல்லலாம். இப்ப ishara sevvanthy கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டவ அதுக்கு பிறகு கிணறு வெட்ட பூதம் கிளம்பின மாதிரி ஒவ்வொரு விஷயங்களா வெளிப்படுத்த கொண்டு வருது. இது இஷாரா செவ்வந்தியில தொடங்கின விஷயம் கிடையாது. hehalpathra பத்மேவினுடைய கைதுக்கு பிறகுதான் இப்படியான சம்பவங்கள் நடக்குது. இந்தோனேஷியாவில இருந்து hehalpathra பத்மே கைது செய்யப்பட்டு கொண்டு நாட்டுக்கு வந்தார். அதுக்கு பிறகுதான் ishara sevvanthy எங்க இருக்கிறான்ற விஷயங்களை அவர் சொல்லி அதுக்கு பிறகுதான் இஷாரா செவ்வந்தியின் கைது நடவடிக்கை நடந்தது. இஷாரா செவ்வந்தியை கைது செய்ததுக்கு பிறகு அவ ஒவ்வொரு விஷயங்களை வந்து வாக்குமூலங்கள்ல சொல்ல வழிகிட்டா. அதன்படிதான் பல நபர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டு வரினும். இந்த அடிப்படையில தான் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அந்த ஆனந்தன் என்கின்ற நபரும் கைது செய்யப்பட்டார். அந்த ஆனந்தன் என்கின்ற நபர் தான் யாழ்ப்பாணத்தில இருந்து ishara sevvanthy இந்தியாவுக்கு தப்பி போறதுக்கு படகை கொடுத்த நபர் என்று சொல்லி அவரை கைது செய்தாச்சு. அவரை கைது செய்ததுக்கு பிறகு இன்னும் 2 இளைஞர்களை கைது செய்தவர். இந்த கைதோட நிக்கையில நேற்றைக்கும் ஒரு கைது ஒன்று நடந்திருக்குது. நேற்றைக்கு வந்து இன்னும் ஒரு நபரையும் கைது செய்திருக்கிறோம். அவரை வந்து 10 கிலோ கஞ்சாவோட வந்து கைது செய்திருக்கிறோம் போலீசார். அப்படி கைது செய்யப்பட்ட அந்த நபர் வந்து கிளிநொச்சி பகுதியை சேர்ந்த ஒரு ஆள். அது மாத்திரம் இல்லாம அவர் வந்து கிளிநொச்சியிலேயே ஒரு இடத்துல ஒரு பெரிய கஞ்சா பதுங்கு குழி ஒன்று அவர் வந்து வச்சிருக்கிறதும் வந்து தெரிய வந்திருக்கு. இது உண்மையில அது போலீசாருக்கு மட்டும் இல்ல, தகவல் கேட்கிற எல்லாருக்குமே பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவலா தான் இருந்தது. அந்த ஒரு பதுங்கு குழி விஷயத்தை கேட்கக்குள்ள, பதுங்கு குழிண்டா சாதாரணமா ஒரு பங்கர் என்று சொல்லுவோம், இந்த பாதுகாப்புக்காக ஒளிகிற ஒரு இடம் உண்டு. ஆனா இதுல கஞ்சா பதுங்கு குழியை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு கஞ்சா பிசினஸ் செய்யற அளவுக்கு தான் அந்த பதுங்கு குழி இருக்கு அப்படின்னு சொல்லியும் போலீசார் சொல்லி இருக்கிறோம். இது மாத்திரம் இல்லாமல் இந்த நபர்கள் வந்து கடத்தல்காரர்களாக இருக்கிறது மாத்திரம் இல்லாமல் இவர் பல பாதாள உலக குழுக்களை வந்து இப்படித்தான் கடத்தல் செய்திருப்பினமோ என்று சொல்லியும் பெரிய தீவிரமான நடவடிக்கைகள் விசாரணைகள் எல்லாம் போயிட்டு இருக்குது. போலீசார் வந்து அடுத்தடுத்து இன்னும் தகவல்களை வந்து தெரிவினம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எங்கட இலங்கை போலீசார் வந்து இந்த பேஸ்புக்ல யூடியூப்ல எல்லாம் கடும் ஆக்டிவா இருக்கணும். உடனே உடனே என்னென்ன சம்பவங்கள் நடக்குதோ அது எல்லாத்தையும் உடனே உடனே அப்டேட் பண்ணி கொண்டிருக்கணும். அதனால மக்களுக்கும் வந்து உடனே தகவல்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குன்றது ஒரு பக்கம். ஆனா இப்படி செய்தா எங்களோட போலீசார் விடமாட்டினா உடனே பிடிச்சிருவினம் என்ற பயமும் இன்னும் ஒரு பக்கம் வந்துட்டுது. அந்த படம் ஒன்றுல சொல்ற மாதிரி வேதநாயகம் என்றா பயம் என்ற மாதிரி இப்ப இலங்கை போலீசார் என்றா பயம் என்ற அளவுக்கு தான் நிறைய கைதுகள் நடந்து கொண்டிருக்கு. அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்படித்தான் ஒரு கைது நடந்திருக்குது. எங்கேன்னு சொன்னா நேற்றைய தினம் வந்து மகரகமவில நாவின்ன பகுதியில தான் நடந்திருக்குது. அது யாருன்னு சொன்னா இந்த வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொல்லப்பட்டவர். அவரினுடைய சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய அந்த சந்தேக நபர் தான் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த விஷயங்களை பற்றி கதை கேட்கல வந்து சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, இவர் ராணுவத்துல இருந்து தப்பி ஓடின்னு ஒரு சிப்பாயா இருக்கலாம். ஆனா நேற்றைக்கு விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்திருக்குது இவர் ஒரு ஆரம்ப கல்வியை கூட முடிச்சிருக்காத ஒரு நபர் என்றுதான் இப்ப விசாரணைகள்ல இருந்து தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. அவர் எப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னா, இவர் வந்து துபாயில இருக்கின்ற யாரோ ஒருவர் தான், யாரோ ஒரு நபர் ஒருவர் 1.5 மில்லியன் ரூபாவுக்கு இவருக்கு பேரம் பேசிதான் இதை கொலை செய்யறதுக்கான அந்த ஒப்புதல் என்றது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 1.5 மில்லியன் ரூபாய்க்காக தான் இந்த கொலையை வந்து இந்த ஒரு சந்தேக நபர் செய்திருக்கிறார். அப்ப இவர் என்ன செய்திருக்காரு என்று சொல்லி சொன்னால், இவர் நான் நினைக்கிறேன் அதிக அளவான ஒரு போதை பொருளுக்கு அடிமையாகிய ஒரு நபரா இருக்கிறார். கொழும்புல வந்து பல பகுதிகளுக்கு போய் வந்து போதை பொருளை தேடி இருக்கிறார். நேற்றைய தினம் நிறைய இடங்களுக்கு போயிருக்கிறார். கொழும்பு கோட்டைக்கு போயிருக்கிறார், பிறகு மகரகமைக்கு வந்திருக்கிறார். அப்படி இவர் நிறைய இடங்களுக்கு போய் போதை பொருளை தேடி தேடி போயிருக்கிறார். இவருக்கு போதை பொருள் கிடைக்கல. அந்த நேரம் இவருக்கு துபாயில இருந்து ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. அதாவது இந்த குற்ற செயலை சொல்லி சொன்ன அந்த நபர்களிட்ட இருந்து இவருக்கு ஒரு தகவல் வந்திருக்குது, தென்னிலங்கையை நோக்கி போக வேண்டாம் அப்படி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இவர் என்ன செய்யறாருன்னா மகரகமவில நாவின்னவில இருக்கிற ஒரு தொலைபேசி கடை ஒன்றுக்கு போறார். ஏனென்று சொன்னா இவர் ஒரு தொலைபேசியை ஏற்கனவே பாவிச்சு அந்த தொலைபேசியை விட்டுட்டு புதுசா ஒரு தொலைபேசியை வாங்குவோம் என்று அந்த கடைக்குள்ள போயிருக்கிறார். அப்பதான் வேலை விட்டு வீட்டுக்கு திரும்பி கொண்டிருந்த ஒரு பாதுகாப்பு அதிகாரி என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு சிஐடி உத்தியோகத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவர் அந்த வழியில வரையக்குள்ளதான் இவரை பார்த்த உடனே அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. உடனடியா இவர் அந்த நபரை துரத்தி கொண்டு ஓட இந்த நபரும் அந்த போலீசாரை கண்டுட்டு பின்னாலேயே ஓடி இருக்கிறார். அப்ப இவர் அந்த தொலைபேசி கடையில தான் நின்று இருக்கிறார். அப்ப அந்த தொலைபேசி கடைக்குள்ள நின்று ஒரு தொலைபேசியை எடுத்துக்கொண்டு ஓடி இருக்கிறார். இதை பார்த்து அங்கே இருந்த மக்கள் எல்லாம் என்ன செய்திருக்கிறோம், ஒரு தொலைபேசியை களவெடுத்துக்கொண்டு ஓடுறாருன்னு சொல்லிட்டு மக்களும் சேர்ந்து போலீஸ் அதிகாரியோட சேர்ந்து ஓடி போய் அந்த ஒரு நபரை பிடிச்சிருக்கிறோம். இந்த மக்களுக்கு வந்து உண்மையில அந்த போலீஸ் அதிகாரி வந்து நன்றி சொல்லி இருக்கிறார். அதோட போலீஸ் திணைக்களமே அந்த மக்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். ஏனென்றா இந்த ஒரு குற்றவாளியை பிடிக்கிறதுல அந்த மக்களின் பங்கும் வந்து வெகுவா இருந்திருக்குது. அப்ப அந்த மக்களுக்கு வந்து நன்றி சொல்லி இருக்கிறோம். இது மாத்திரம் இல்லாமல் அவரை அங்க பிடிச்ச உடனே வந்து அந்த காணொலிகள் எல்லாம் உடனடியாவே வெளியாகி இருந்தது. அவரை பிடிச்ச உடனேயே அவர் வந்து பல விஷயங்களை ஒப்புதல் வாக்கு மூலம் மாதிரி அந்த இடத்திலேயே சொல்லி இருக்கிறார். அவர் சொன்னதுல வந்து முக்கியமா தான் 1.5 மில்லியன் ரூபாவுக்காகத்தான் இந்த ஒரு சம்பவத்தை செய்தது என்று சொல்லி இருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் மிதிகம ருவான்ற உத்தரவின் பேரில தான் அவர் இந்த சம்பவத்தை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியெல்லாம் பல விஷயங்களை வந்து சொல்லி இருக்கிறார். அதாவது துபாயில இருந்து ஒரு பாதாள உலக குழு தான் இவருக்கு பணத்தை கொடுத்து இந்த சம்பவத்தை செய்ய சொல்லியிருக்கிறோம் என்று நேற்றைக்கே அவர் உடனடியாக சொல்லி இருக்கிறார். இன்னும் இன்னும் விசாரணை நடக்கதான் தெரியும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற அந்த ஒட்டு மொத்த வலையமைப்பும் யார் யார் என்று சொல்லி அந்த தகவல்கள் கிடைச்ச உடனே நாங்கள் அதை பற்றின விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வோம். அடுத்ததா இப்ப நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது இஷாரா செவ்வந்தியே இல்ல, வேற யாரையோ பிடிச்சு போட்டு ishara sevvanthy என்று சொல்லி நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் அப்படி என்று சொல்லி இருக்கின்றார் உதய கம்மன்பில, முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில சொல்லி இருக்கிறார். ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வழங்கிக்குள்ளதான் அவர் இந்த விஷயங்களையும் சொல்லி இருக்கிறார். அதுல இவர் குறிப்பா என்ன சொல்றாருண்டா, இப்ப ரொகான் ஒலுகல நேபாளத்துக்கு போய் இஷாரா செவ்வந்தியை கைது செய்யறார், கைது செய்யறதுக்காக போறார். அப்ப உடனே அங்க ishara sevvanthy அவர் பார்த்த உடனே கேட்கிறார் நலமாண்டு சொல்லி கேட்கிறார். ஆனா அங்க இருந்த இஷாரா செவ்வந்தியின் தோற்றம்ன்றது வந்து இங்க ஆரம்பத்துல துப்பாக்கிச்சூடு நடத்தேக்க வெளிப்படுத்தப்பட்ட புகைப்படங்கள்ல இருந்த தோற்றத்தை விட முற்றும் முழுதா வித்தியாசமான ஒரு தோற்றம். அதோட அங்க ishara sevvanthy மாத்திரம் இருக்கல, வேற பெண்களும் இருந்தவ. அப்ப இவர் எப்படி சரியா அவதான் ishara sevvanthy என்று பார்த்து சரியா வந்து எப்படி சுகமான்னு சொல்லி கேட்க முடியும்? அப்ப இது என்னென்னு இவர்களுக்கு தெரியும் என்ற ஒரு முதலாவது சந்தேகத்தை முன்வைக்கிறார். அடுத்ததா சொல்றார், அந்த சம்பவம் நடக்கல ஊடகங்கள்ல வெளிப்படுத்தப்பட்ட புகைப்படத்துல இஷாரா செவ்வந்தியின் உருவம் என்றது முகம் என்றது வந்து ஒரு நீள்வட்டமா இருக்குது, ஒரு நீள்வட்ட ஷேப்ல தான் இருக்குது. ஆனா இப்ப கைது செய்து கொண்டு வந்ததுக்கு பிறகு அவான்ற முகம் வந்து வட்ட வடிவில இருக்குது, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை என்ற மாதிரி இருக்குது. ஒருவேளை ஃபியூமி ஹன்சமாலின்றி அந்த அழகு கிரீமுகளை அவ வந்து பாவிச்சாலும் கூட 8 மாத காலத்துல எப்படி இப்படி ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்த முடியும், அந்த கிரீமுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். எனக்கு இப்பவும் சந்தேகமா தான் இருக்குது, இது இஷாரா செவ்வந்தியோ இல்லையோண்டு. அதோட ishara sevvanthy அங்கே இருந்து கொண்டு வரைக்குள்ள முகத்துல துணியை போட்டு மறைக்காம ஊடகங்களுக்கு எல்லாம் இவதான் ishara sevvanthy என்று காட்டி போட்டு இப்ப அவ தங்கியிருந்த இடங்கள் ஒவ்வொன்றுக்கும் கூட்டிக் கொண்டு போய்க்குள்ள என்னத்துக்கு முகத்துல சீலியை போட்டு கொண்டு போகணும்? ஏனென்றா எல்லாருக்கும் தான் தெரிஞ்சிட்டுதே இவதான் ishara sevvanthy என்று. பிறகு இந்த நாடகத்தை வந்து போலீசார் நடத்திடும் அப்படி என்று சொல்லியும் உதய கம்மன்பில வந்து பல கேள்விகளை வந்து முன் வச்சிருக்கிறார். இதுக்கு பதில்கள் எல்லாம் வந்து இனி வந்து போலீஸ் தரப்புல இருந்து விடுக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறோம். அதை விட ishara sevvanthy பற்றின அதை எப்படி பிடிபட்டவா, அவளுடைய மாற்றங்கள் என்ன, அதாவது ஃபேஸ் ரெகக்னைசேஷன் டெக்னாலஜி என்றதை பயன்படுத்தி அவதான் இவான்னு சொல்லி போலீசார் உறுதிப்படுத்தி அதன் உத்தியோகபூர்வமான தகவல்களையும் வெளிப்படுத்தியாச்சு. உதய கம்மன்பில மாதிரி இன்னும் பலர் வந்து இப்படியான கேள்விகளை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறோம். ஆக இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கு. இதைத்தான் நாங்கள் இன்றைக்கும் இந்த காணொலியில வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மறக்காம இதை பற்றின உங்களோட கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொலியை நான் இதோட முடிச்சு கொள்றேன். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இனி ஒரு காணொலிகளை பார்த்து நாங்க கதைச்சு கொள்வோம். மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் இனி இனி போடுற காணொலிகளும் உங்களுக்கு விரைவா வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொலியை முடிக்கிறேன். நன்றி உறவுகளே.